அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக உமக்கு சோஸ்திரம். வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளில நாம் இரண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை நாம் வாசிக்க போகிறோம். இரண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை. யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் பதினெட்டாம் வருஷத்தில் ஆகாப்பின் குமாரனாகிய யோராம் சமாரியாவிலே இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகி பனிரெண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆனாலும் தன் தகப்பனைப் போலும் தன் தாயைப் போலும் அல்ல, தன் தகப்பன் பண்ணுவித்த பாகாலின் சிலையை அகற்றிவிட்டான். என்றாலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை அவன் விட்டு நீங்காமல் அவைகளிலே சிக்கிக் கொண்டிருந்தான். மோவாப்பின் ராஜாவாகிய மேசா ஆடு மாடுகள் பெருத்தவனாயிருந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறும்பாட்டு கடாக்களையும் செலுத்தி வந்தான். ஆகாப் இறந்து போன பின் மோவாப்பின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான். அக்காலத்திலே யோராம் என்னும் ராஜா சமாரியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலை எல்லாம் இலக்கம் பார்த்து பார்த்து போய், மோவாப்பின் ராஜா எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான், மோவாப்பியர் யுத்தம் பண்ண என்னோட கூட வருகிறீரா என்று யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை கேட்டு அனுப்பினதற்கு அவன், நான் வருகிறேன், நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான். எந்த வழியாய் போவோம் என்று கேட்டான். அதற்கு அவன், ஏதோம் வனாந்தர வழியாய் என்றான். அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் சேர்ந்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஏழு நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போயிற்று. அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா, ஐயோ, இந்த மூன்று ராஜாக்களையும் கர்த்தர் மோவாப்பியரின் கையில் ஒப்பு கொடுக்க வரவழைத்தாரே என்றான். அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இங்கே இல்லையா என்று கேட்டதற்கு, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிஷா இங்கே இருக்கிறான் என்று இஸ்ரவேல் ராஜாவின் ஊழியக்காரர் ஒருவன் மறுமொழியாய் சொன்னான். அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது என்றான்.
இஸ்ரவேலின் ராஜாவும் யோசபாத்தும் ஏதோமின் ராஜாவும் அவனிடத்தில் போனார்கள். எலிசா இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, எனக்கும் உமக்கும் என்ன? நீர் உம்முடைய தகப்பனின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் உம்முடைய தாயாரின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் போவும் என்றான். அதற்கு இஸ்ரவேலின் ராஜா, அப்படியல்ல, கர்த்தர் இந்த மூன்று ராஜாக்களையும் மோவாபியரின் கையில் ஒப்புக் கொடுக்கிறதற்கு வரவழைத்தார் என்றான். அதற்கு எலிசா, நான் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் முகத்தை பாராதிருந்தால் நான் உம்மை நோக்க மாட்டேன், உம்மை பார்க்க மாட்டேன் என்று சேனைகளுடைய கர்த்தருக்கு முன்னிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இப்போதும் ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி அவன், கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆடு மாடுகளுக்கும் உங்கள் மிருக ஜீவன்களுக்கும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். இது கர்த்தரின் வார் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்புக் கொடுப்பார். நீங்கள் சகல கோட்டைகளையும் சகல சிறந்த பட்டணங்களையும் தகர்த்து நல்ல மரங்களை எல்லாம் வெட்டி நீரூற்றுகளை எல்லாம் தூர்த்து நல்ல நிலத்தை எல்லாம் கல் மேடுகளாக்கி கெடுப்பீர்கள் என்றான். மறுநாளில் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேசம் வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. தங்களோடு யுத்தம் பண்ண ராஜாக்கள் வருகிறதை மோவாபியர் எல்லாம் கேட்டபோது அவர்கள் ஆயுதம் தரிக்கத்தக்க வயதுள்ளவர்களையும் அதற்கு மேலா மேல்தரமானவர்கள் எல்லாரையும் கூட்டி அழைத்து கொண்டு வந்து எல்லையிலே நின்றார்கள். மோவாபியர் அதிகாலமே எழுந்தபோது சூரியன் தண்ணீரின் மேல் பிரகாசத்தினால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு ரத்தம் போல சிவப்பாய் காணப்பட்டது. அவர் அதனால் அவர்கள், இது ரத்தம், அந்த ராஜாக்கள் தங்களை தாங்களே ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மாண்டு போனார்கள். ஆதலால் மோவாபியரே கொள்ளைகளுக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். அப் அவர்கள் இஸ்ரவேலின் பல் பாளையத்திற்கு வந்த போதோவெனில் இஸ்ரவேல் எழும்பி மோவாபியரை தங்களுக்கு முன்பாக ஓடி போகத்தக்கதாய் முறியடித்து அவர்கள் தேசத்திற்குள் புகுந்து அங்கேயும் மோவாபியரை முறியடித்து பட்டணங்களை இடித்து சகல நல்ல நிலங்களையும் கல்லெறிந்து நிரப்பி நீரூற்றுகளை எல்லாம் தூர்த்து நல்ல மரங்களை எல்லாம் வெட்டி போட்டார்கள். கிரேதேசத்திலே மாத்திரம் அதன் மதில்கள் இன்னும் இடிபடாதிருக்கிற போது கவன்காரர் அதை சுற்றி கொண்டு அதை அதையும் சேதமாக்கினார்கள். யுத்தம் மும்முரமாகிறது என்று மோவாபியரின் ராஜா கண்டபோது அவன் ஏதோமின் ராஜாவின் மேல் வலிமையாய் விழுகிறதற்கு பட்டயம் உருவுகிற எழுநூறு பேரை கூட்டிக் கொண்டு போனான். ஆனாலும் அவர்கள் அவர்களால் கூடாமற் போயிற்று. அப்பொழுது அவன் தன் ஸ்தானத்தில் ராஜாவாக போகிற தன் சிரேஷ்ட புத்திரனை பிடித்து அலங்கத்தின் மேல் அவனை சர்வாங்க தகன பலியாக பலியிட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் மேல் கடும் கோபம் உண்டானதினால் அவர்கள் அவனை விட்டு புறப்பட்டு தங்கள் தேசத்திற்கு திரும்பி விட்டார்கள். ஆமேன். ஆகாபின் மகன் ராஜ்யபாரத்திற்கு அமர்கிறான். இந்த கதையை நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தோம்.
யோராம் ஆட்சிக்கு வருகிறான். இவன் தன் தகப்பனை போல, தன் தகப்பன் ஆகாப்பை போல கேடுள்ள ராஜாவாக இல்லைனாலும், ஆனா இவனும் ஒரு பாவ ராஜாவாக தான் இருந்தான். ஏன்னா அந்த ஜனங்களை பாவ வழியில நடத்தியதுல இவனும் ஒரு நபராக இருந்தான். ஆனா ஆகாப்பை போல கேடுள்ளவனாக இல்லை. வட ராஜ்யத்திற்கே மிக மோசமான ஒரு ராஜா என்றால் அது ஆகாப் ராஜா தான். அவனுடைய மனைவி ஆகிய ஜெசேபேல் ஒரு கெட்ட ராணியாக இருந்தாள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இந்த யோராம் ராஜ்யபாரம் பண்ண ஆரம்பித்ததிலிருந்து மோவாப்பியர்கள் இஸ்ரவேலுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை செலுத்தாமல் நிறுத்திவிட்டார்கள். காரணம் என்னன்னா, ஆகாப் மரணத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு கிளர்ச்சி செய்து அந்த வரிகளை செலுத்தாமல் நிறுத்தி போனார்கள். இந்த மோவாப்பியர்கள் சவக்கடலின் அருகில் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. இவர்கள் ஏன் இந்த கலகத்தை செய்தார்கள் என்றால் வரி செலுத்தக்கூடாது என்பதற்காக. நீங்க பார்த்தீங்கன்னா இங்க மோவாப் ராஜாவாகிய மேசா ஆடு மாடுகள் பெருத்தவனாயிருந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறுப்பாட்டு கடாக்களையும் செலுத்தி வந்தான். இப்படியாக அந்த ஆடுகளை செலுத்தும் வண்ணமாக அவர்களுடைய வரிகளை அவர்கள் செலுத்தி வந்தார்கள். அந்த மோவாப்பியர்கள் மேல் இஸ்ரவேலர்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்தார்கள். அப்பொழுது ஆகாப் ராஜா மரித்தவுடன் அவன் மகன் யோராம் ஆட்சிக்கு வந்தன. இதை செலுத்தாதபடி அவர்கள் நிறுத்திட்டு கலகம் பண்ண ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இந்த மோவாப்பியர்களோடு எதிர்க்கத்தக்க இஸ்ரவேல் ராஜா என்ன செய்யறான்னா, யூதா ராஜாவாகிய யோசாபாத்தின் இடத்துல ஆட்களை அனுப்பி, நீர் வரைரா, நம்ம போய் இந்த மோவாப்பிய ராஜாவை எதிர்த்து சண்டை போடலாம் கூப்பிடுறான். அப்ப யோசபாத் சொல்றாரு, நான் தான் நீங்க, நீங்க தான் நானு, வாங்க சேர்ந்து போவோம் என்று சொல்றாரு. ஆனால் நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா, யோசபாத் வந்து தேவ பக்தி கொண்ட ஒரு ராஜா. அவன் அவனுடைய தந்தையாகிய ஆசாவின் என்னது வழியில நடந்தான். ஆசாவும் ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு ராஜா. ஆனால் ஆசா இஸ்ரவேலுக்கு விரோதமாக இருந்தாரு. ஆனா யோசபாத்தோ இஸ்ரவேல் ராஜ்யத்தோடு ஒற்றுமையாக இருந்தாரு. அப்ப இந்த ரெண்டு ராஜாக்களும், யூதா ராஜாவும் யூதா ராஜாவாகிய யோராமும் you sorry யூதா ராஜாவாகிய யோசபாத்தும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராமும் ஒருமிக்க மோவாப்புக்கு எதிராக போறாங்க. இல்ல ஏதோமும் சேர்ந்து கொள்ள சேர்ந்து கொள்கிறார்கள். ஏழு நாள் பிரயாணத்துல அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போகிறார்கள். ஏதோம் வழியாக தான் போறாங்க. அப்ப ஏதோமும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஏதோம் ராஜா என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஏதோமுக்கு ராஜா இல்லை. ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏதோமுக்கு ராஜா இல்லை. இங்க ராஜா என்று குறிப்பிடுகிறது யூதா ராஜா நியமித்த ஒரு பிரதிநிதி. அந்த ஏதோமில் நியமித்த ஒரு பிரதிநிதியை தான் ராஜா என்று குறிப்பிடுகிறது. இப்ப இந்த மூவரும் சேர்ந்து மோவாப்பின் மோவாப்பை எதிர்ப்பதற்காக போகிறார்கள். ஏறக்குறைய ஏழு நாள் பிரயாணம் இவர்கள் பண்ணும் பொழுது தண்ணீர் இல்லாமல் போகிறது. தண்ணீர் கிடைக்கல. தண்ணீர் கிடைக்கலன்னா எப்படி இவங்க யுத்தம் செய்ய முடியும்? மிகவும் சோர்வடைந்து விடுவார்கள், மரித்து விடுவார்கள். எதிரிகள் வந்து சண்டை பண்ணும் பொழுது இவர்கள் பலவீனமாக இருப்பார்கள். அதே போல இவர்கள் ஆடு மாடுகள், இவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய மிருக ஜீவன்கள், யுத்தத்திற்காக பயன்படுத்தக்கூடிய மிருக ஜீவன்களும் சோர்வடைந்து போகும். அப்பொழுது யோசபாத் ராஜா என்ன செய்யறாருன்னா கேட்கிறாரு, இங்க யாராச்சும் தீர்க்கதரிசி இருக்கிறாங்களா, நாம் இந்த யுத்தத்திற்கு போவதற்கு விசாரிப்பதற்கு. யோசபாத் தேவ பயமிக்க ஒரு ராஜா. ஆனால் யோராமோ தேவ பயமிக்க ஒரு ராஜா கிடையாது. அவன் தீய ராஜா. ஆனால் தன்னா தகப்பன் ஆகாப்பை போல தீயவன் அல்ல, ஆனால் தீய ராஜா. இங்கே யோசபாத் தேவ பயமிக்க ஒரு ராஜானால அவன் கேட்கிறான், இங்க யாராச்சும் தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்களா நாம் கேட்டு விசாரிப்பதற்கு. உடனடியாக சொல்றாங்க, எலியாவுக்கு பணிவிடை செய்த எலிஷா என்ற தீர்க்கதரிசி இங்க இருக்கிறாரு, நாம் போய் விசாரிப்போமா என்று கேட்கிறாங்க. உடனடியாக நீங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே தீர்க்கதரிசியை தான் ராஜாக்கள்கிட்ட வர சொல்லி அழைப்பாங்க. ஆனால் இந்த மூவரும், இந்த மூன்று ராஜாக்களும் புறப்பட்டு எலியாவின் இடத்திற்கு போறாங்க. இல்ல ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, தேவனை எப்பொழுதும் தவிர்க்க வேண்டும் என்று யோராம் நினைத்தான். ஆனால் யோசபாத்தோ தேவனை எப்பொழுதுமே தேட வேண்டும் என்று எண்ணினான். அதனால யோசபாத் யோராம் யோசபாத்தின் இடத்துல சேர்ந்த பொழுது யோசபாத் ஒரு நாளும் யோராமின் வழிகளில் போவே இல்லை. யோராம் தான் யோசபாத்தின் வழிகளுக்கு வந்தாரு. ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரை முன்னுக்கு வைப்போம். இங்க ரொம்ப அழகான ஒரு காரியம், நிறைய நேரங்கள்ல நாம் மற்றவர்கள் வழிகளை பின்பற்றுவ பின்பற்ற ஒத்துக்கொள்வோம். நம்ம நம்ம காம்ப்ரமைஸ் ஆக நினைப்போம். நம்மளோட இது பரவாயில்ல, நம்ம ஏசாமி மன்னிச்சிருவாரு, இப்படியாக நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம். ஆனால் இங்கேயோ யோசபாத் காம்ப்ரமைஸ் ஆகல, வா கடவுளை தேடுவோம். எலிஷாவை பார்ப்பதற்கு மூவரும் போகிறார்கள். அப்பொழுது எலிஷா, இந்த யோராம் இருக்காங்களே, இவன் அந்நிய தெய்வங்களை வணங்கி இப்படியாக தேவனை தேடாமல் போய்கிட்டு இருந்தான். அப்ப யோராமை பார்த்து எலிஷா கேட்கிறாரு, நீ உன் தந்தையின் தீர்க்கதரிசிகளுக்கு போயும் உன் தாயின் தீர்க்கதரிசிகள்கிட்டையும் போய் கேளு, ஏன் என்ன தேடி வர, ஏன் யெகோவா தேவனை நீ தேடி வர, நீ போய் உன்னுடைய தீர்க்கதரிசிகளை கேளு. ஏன்னா ஆகாப் அவ்வண்ணமாக பெரிய பாவியாக இருந்து மிகவும் துன்மார்க்கமாக நடந்து கொண்டான் அந்நிய தெய்வங்களை தேடி. அதனால எலிஷா அப்படி சொல்றாரு. உடனடியாக இன்னொன்னும் எலிஷா சொல்றாரு, யோசபாத்தின் நிமித்தமாக நான் என்ன செய்யறேன், இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்றேன்னு, நீ உங்களோட வருகையை நான் ஏற்றுக்கொள்றேன், நீ மட்டும் வந்திருந்தீன்னா கண்டிப்பா நான் சொல்லியிருக்க மாட்டேன் என்று.
நீங்க பாத்தீங்கன்னா இவர்களுடைய தப்பை எலிஷா நேர்மையாக வெளிப்படையாக பேசுகிறார். யோராமின் தப்பை, நீ ராஜாவாக இருக்கலாம், நீ பெரிய படைகளை வச்சிருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு விரோதமாய் நீ செய்யும் பொழுது ஒரு பயம் இல்லாதபடி எச்சரித்தார். இன்னைக்கு கடவுளுக்கு விரோதமாக யாராவது நடக்கிறாங்கன்னா திருச்சபையில, அல்லது போதகர்களாக இருக்கலாம், மூப்பர்களாக இருக்கலாம், அல்லது யாரான வேணாலும் இருக்கலாம், பெரிய ஆட்களா இருக்கலாம். நாம் அவர்களுக்கு உணர்த்துறோமா, சொல்றோமா? இல்ல அவங்க பெரிய ஆட்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம இசைந்து போறோமா? இங்க எலிஷா பயப்படவே இல்லைங்க. அப்பொழுது ஒரு வாத்தியக்காரனை கூப்பிடுறாரு, ஒரு இசைக்காரனை கூப்பிட்டு வாசிக்க சொல்றாரு. வாசிக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை எலிஷாவுக்கு வந்தது. நீங்க இங்க பாத்தீங்கன்னா இசை எவ்வளவு ஒரு முக்கியமா அங்கம் வகிக்கிறது என்று நம்ம இங்க பார்க்கிறோம். நிறைய நேரங்கள்ல திருச்சபைகள்ல அந்த இசையை உலக பிரகாரமான இசையாக்கி உலக பிரகாரமான சினிமா மெட்டுகளையும் சினிமா இசைகளையும் அப்படியாக வாசித்து திருச்சபையில தேவ நாமத்தை தூஷிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இங்க நீங்க பாத்தீங்கன்னா இசையை குறித்து வேதாகமம் மிக ரொம்ப அழகா பேசுது. ரொம்ப நேர்த்தியாக தேவனுக்கு ஒருவருக்கே துதிகன மகிமை செலுத்தத்தக்க அந்த பாடல்களும் இசைகளும் இருக்க வேண்டும். இங்க எலிஷா தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த இசை வாசிக்கப்படும் பொழுது. ஏன்னா இவங்க ரொம்ப வறட்சியில் இருக்கிறாங்க, ஏழு நாள் தண்ணீர் இல்லை. இப்ப எலிஷா சொல்றாரு, நீங்க வாய்க்கால்களை தோண்டுங்க, மழையை பார்க்க மாட்டீங்க, புயலையும் பார்க்க மாட்டீங்க, காற்றையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் தண்ணி நிரப்பப்படும் என்று சொல்றாரு. அந்த வாய்க்கால்கள்ல தண்ணி நிரப்பப்படும், உங்களுக்கு தாகத்துக்கும் அந்த தண்ணீர் கிடைக்கும். அதே போல எதிரிகளுக்கு அது என்ன செய்யப்படும், ஒரு பயத்தையும் கொடுக்கும் என்று நாம் இங்க பார்க்கிறோம். எலிஷா சொல்றாரு, நீங்க வாய்க்கால்களை தோண்டுங்க, ஆண்டவர் தண்ணீரால் நிரப்புவார், மழை வராது ஆனா தண்ணீரால் நிரப்புவார் என்று. அதுதாங்க பெரிய ஒரு அற்புதம். உடனடியாக அவர்கள் எலிஷா சொன்னதை போல செய்கிறார்கள். வாய்க்கால்களை தோன்றுறாங்க. தோண்டி பார்க்கும் பொழுது மறுநாள் தண்ணி அப்படியே நிரம்பி நிக்குது, வாய்க்கால்களில நிரம்பி நிற்குது. ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அங்க அருகில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில மழை பெய்தனால் அந்த தண்ணீர் அப்படியாக வடிந்து வந்திருக்கலாம் இங்கே என்று சொல்கிறார்கள். அந்த ஏதோ பாலைவனத்தின் வழியாக வாய்க்கால்கள் தோண்டப்பட்டிருந்தனால அந்த இடமே நீரால் நிரம்பியதுங்க. இந்த மோவாப்பிய ராஜா இவங்க வர்றத தெரிந்து கொண்டு அவனும் வீரர்களெல்லாம் கூட்டி கா காத்துக்கிட்டு இருக்கிறான் அவனுடைய மோவாப்பு அந்த என்ட்ரன்ஸ்ல. இந்த தண்ணீரெல்லாம் நிரப்பப்பட்டோடனே காலையில் எழுந்திருக்கிறாங்க எல்லாருமே. மோவாப்பியர்கள் பார்க்கிறாங்க, தண்ணீரால் அந்த இடங்கள் நிரப்பப்பட்டிருக்குது. அந்த தண்ணீர் சூரியன் ஒளி அடிக்கும் பொழுது அது ரத்தமாக இவர்கள் பார்வைக்கு தெரிந்தது. இந்த சூரியன் ஒளி அடிக்கும் பொழுது மோவாப்பியர்களுக்கு அது ரத்தமாக தோணுச்சு. என்னடா ரத்தமா இருக்க இந்த தண்ணீரெல்லாம் பார்க்கும் பொழுது இவர்கள் நினைத்துக் கொண்டார்கள், இந்த மூன்று ராஜாக்களும் யாரு? ஏதோம், இஸ்ரவேல், யூதா, இந்த மூவரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு செத்து போயிட்டாங்க நினைச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த தண்ணீர் வந்து அந்த சூரியன் ஒளியில ரத்தமாக காட்சி அளித்ததுனால. அப்ப இவங்க சொன்னாங்க, வாங்க நம்ம போய் அவங்க வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்துருவோம். நம்ம மேல விரோதமா வந்தாங்க, ஆனா இப்ப அவங்களே அடிச்சுக்கிட்டு செத்துட்டாங்க, நம்ம போய் பொருட்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு போகும் பொழுது இஸ்ரவேல், யூதா, ஏதோம் அந்த படைகள் இவர்கள் வருகையை பார்த்து உடனடியாக இவர்களை வெட்டி சாய்ச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் தாகத்துக்காக தேவ மனுஷனாகிய எலிஷாவின் இடத்தில் போய் நின்னாங்க. மழை இல்லாதனால நாங்கள் மாண்டு போகிறோம், தண்ணி இல்லாதனால மாண்டு போகிறோம், ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், இந்த யுத்தத்தில் நாங்கள் ஜெபி ஜெயிப்போமா இல்லையா என்று கேட்பதற்காக போனாங்க. ஆனால் இவர்களுடைய தாகத்திற்கும் அந்த தண்ணீர் இவர்களுக்கும் அது நன்மையாக இருந்தது. எதிரிக்கு அதே தண்ணீர் தீமையாக அமைந்ததுங்க. ஏன்னா ரத்த கலர்ல இருந்தனால அவன் யுத்தத்திற்கு வந்துட்டான். அவன் அங்கேயே இருந்திருந்தான விஷயம், யுத்தத்துக்கு வந்தனால இவர்கள்கிட்ட மாட்டிக்கிட்டான். அடிச்சு தும்சம் பண்றாங்க. அதே போல எலிஷா சொன்னாரு, நீங்க கண்டிப்பா அவனை மீட்கொள்வீங்க, அவனுடைய பட்டணங்களை அழிப்பீங்க, நல்லா இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் நீங்க நாசமாக்கி போடுவீங்க, பட்டணத்தையே நாசமாக்கி போட்டுருவீங்க என்று சொன்னாங்க. அதே போல போய் பட்டணத்தை நாசமாக்குறாங்க, அடிச்சு தும்சம் பண்றாங்க, மரங்கள் எல்லாத்தையும் வெட்டுறாங்க. மோவாப்பியர்கள் ஓடி போறாங்க, சிதறடிக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மோவாப்பிய ராஜா தோல்வியை ஒற்றுக்கொள்ள மனதில்லாதபடி அவனுடைய மக்கள் மோவாப்பியர்கள் மத்தியில ஒரு பேர் வர்றதுக்காக என்ன செய்யறான்னா, உடனடியாக தன்னுடைய மகன், அரியணை ஏற வேண்டிய மகன், இவனுக்கு அப்புறம் அந்த மோவாப்பிய ராஜாவுக்கு அப்புறம் அவன்தான் முதல் புதல்வன், அவன்தான் அரியணைக்கு வரணும். அவனை பலி செலுத்துறான் அந்நிய தெய்வத்திற்கு.
பலி செலுத்தி நம்ம ஜெயிப்போம் என்ற அந்த வாக்குறுதி எடுக்கிறான். இது இஸ்ரே அந்த மோவாபியர்கள் பார்த்து, ஓ ராஜாவே பாரு பலி செலுத்துறாரு சொந்த மகனையே என்று நினைத்து இவனை என்னது இவனை விட்டு போக மாட்டாங்க, இவன் மேல ஒரு மரியாதை வைப்பாங்க, பெருமை கொள்வாங்க என்று நினைப்பதற்காக அவன் பலி செலுத்துறான். எவ்வளவு ஒரு பாவமான விஷயம், சொந்த மகனையே பலி செலுத்துவது. தன் தோல்வியை ஒத்துக்கொள்ளாதபடி தன் உறுதியை ஜனங்களுக்கு காட்டுவதற்காக இவன் இந்த செயலை செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மூன்று ராஜாக்களும் அவனை விட்டு சென்று விட்டார்கள். இந்த இவனுடைய சேனா அந்த மூன்று ராஜாக்களும் புறப்பட்டு போயிட்டாங்க. நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த காரியத்துல ஒரு ராஜா இஸ்ரவேல் ராஜா தேவ பயம் இல்லாதவன், ஒரு ராஜா தேவ பயமிக்கவன் யூத ராஜா. ஆனால் ஒரு அந்த யூத ராஜா தேவ பயமிக்கவனால அந்த இவர்கள் அந்த யூத ராஜாவோட சென்ற இஸ்ரவேல் ராஜாவும் ஏதோம் ராஜாவும் காப்பாற்றப்பட்டார்கள். எனக்கு பிரியமான தேவஜனங்களே, நீங்க கடவுளுக்கு உண்மையா இருக்கிறீங்கன்னா உங்க கூட இருக்கிறவர்கள் அனைவரும் பாதுகாக்கப்படுவார்கள், ஆசீர்வாதமா இருப்பாங்க. நீங்க கடவுளுக்கு உண்மையா இருங்க, உங்க குடும்பம் காக்கப்படும். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் எங்களுக்கு கிருபை காட்டும். ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு சமாதானமான நாளாக, ஆரோக்கியமான நாளாக இருக்கத்தக்க நீர் பாதுகாத்துக் கொள்ளும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. இன்று வாரத்தில ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை, நாளை ஏழாவது நாள் சனிக்கிழமை. வேதம் சொல்லுகிறது ஏழாவது நாளை ஓய்வு நாளாக ஆசரித்து பரிசுத்தமாக அதை காத்துக்கொள்ளுங்கன்னு. அதனால முற்றிலுமா நாளை உங்களை ஓய்வுபடுத்தி கொண்டு ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிங்க, தேவனை தேடுங்க. இந்த நாள் அந்த ஓய்வு நாளுக்கு முற்றிலுமான ஆயத்த நாள். எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி ஓய்வு நாளை பரிசுத்தமாக வரவேங்க. கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. வாழ்க வளமுடன்.